ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெனிஷாவோட ரொம்ப நாள் ஆசையை வந்து நம்ம நிறைவேற்ற போகிறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். ஜெனிஷாவுக்கு வந்து வேலவன் ஹைப்பர் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே அவளை எங்கேயுமே நான் கூட்டு போகலை. ஸோ அவள் வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்டுகிட்டே இருப்பாள், அம்மா கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு. சிட்டிக்குள்ளே இருக்கிறனால அவ்வளோவா எனக்கு அங்கே போக இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. அதனால் நான் கூட்டே போக மாட்டேன். ஸோ இன்றைக்கி பாப்பா வந்து கூட்டு போய் அவளை நல்லா என்ஜாய் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அவளுக்கு ரொம்ப ஜாலியாக அதை பார்த்தோன்னே ரொம்ப ஜாலியாக குதிச்சுட்டு கிடந்தா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக நான் இங்கே கூட்டிகிட்டே வரல. அதனால் அவள் ரொம்ப ஜாலியாக இருந்தா. நிறைய திங்ஸ்லாம் இங்கே மாறி இருந்துச்சு. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கூட்டு வந்தோம். வந்த உடனே என்ட்ரன்ஸில் வந்து ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே ஐஸ்கிரீம் வாங்கி கேட்டால், முன்னாடி நான் வரும்போது ஐஸ்கிரீம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா, இப்போ வந்து நாற்பது ரூபா. அவளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு எனக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வந்து வாங்கிக்கிட்டேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே பக்கத்தில் வந்து சாரீஸ்லாம் நிறைய ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சரி சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு போனோம். இந்த சாரீ வந்து சில்க் சாரீ, அதாவது வந்து பட்டு சாரீ, செமி சில்க்ஸ்ன்னு சொல்லுவாங்களா அந்த பட்டு சாரீ. இதோட ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, நானூற்றம்பது ரூபா. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. மூணு சாரியாக எடுத்தால் வந்து ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு சாரீ எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் அதை எடுக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டி வந்தோம். மூணு நைட்டி வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நைட்டி தான் வந்து எனக்கு தேவைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால் மூணு நைட்டி ஆஃபரில் எடுத்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல் சைஸில் வந்து எனக்கு பிடிச்ச மூணு நைட்டி வந்து நான் எடுத்துக்கிட்டேன்.
இங்கே
சாரீ நைட்டி மட்டும் ஆஃபரில் கிடையாது, நிறைய டாப்ஸு, அப்புறம் வந்து லெகின்ஸு, அதுக்கப்புறம் நிறைய ஆஃபரில் கிடக்குது. நம்மளுக்கு பிடிச்சதை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பேண்ட்டு, ஷர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு டிஷர்ட்டு அதுவுமே ஆஃபரில் இருக்குது. அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்தோம். இங்கே வந்தவுடனே ஜெனிசா வந்து மேக்கப் எனக்கு வாங்கி தாமா அப்படின்னு சொல்லி கேட்டு அழுதுகிட்டு இருந்தா. அது வந்து சின்ன பாக்ஸ் நான் கையில் வச்சுருந்தேன். அதையே வந்து டூ சிக்ஸ்டி போட்டிருந்தாங்க. ரொம்ப வேஸ்ட்டாக. ஆன்லைனில் வந்து பாப்பா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே வந்து அவள் சும்மா பொம்மைக்கு பார்பிக்கு மேக்கப் போடணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பா. உடனே உனக்கு அம்மா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தாரேன் அப்படின்னோடனே ஓகேன்னு சொல்லி சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டா. ஸோ அவளுக்காண்டி வந்து ஒரு லிப் பாம் மட்டும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிப் பாம் எடுத்தேன். அந்த லிப் பாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு, லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்தா பேராசிட்டமால் ஸ்மெல் அடிச்சுது. அதனால அதை அப்படியே வச்சுட்டு அவளுக்கு வந்து டென் ருபீஸில் உள்ள ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக இந்த ஃபேன்சி ஸ்டோர் இருக்கிற இடத்துல வந்து முன்னாடி வந்து பொம்மிஸ் நைட்டிஸ் தான் இருக்கும். இது வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோர் எப்போ வச்சாங்கன்னே தெரில. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறேன். நிறைய இருந்துச்சு. கிளிப்புன்னு இருந்தால் அது ஏகப்பட்ட வெரைட்டி, நெயில் பாலிஷ்ன்னு இருந்தால் அது ஏகப்பட்ட வெரைட்டி, ஜுவல் ஐட்டம் இருந்தால் அது ஏகப்பட்ட வெரைட்டி, எல்லாமே இருந்துச்சு. ரேட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் பரவாயில்லாத ரேட்டில் இருந்தது. ஆனால் நிறைய திங்ஸ் வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துல வந்து எல்லாத்தையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணோன்னா அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேக்கப் ஐட்டம்ஸும் எல்லாமே நிறைய இருந்தது. நான் வந்து ஃபேன்சி ஐட்டத்தில் ரொம்ப அதிகமாக வாங்க மாட்டேன். எனக்கு வந்து தலைக்கு மாட்டுறதுக்கு மூணு கல் வச்ச கிளிப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து குஷி கிளிப்பு வந்து எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் வந்து இது மட்டும்தான் எனக்கு தேவையானது. இது இருந்தாலே ரொம்ப நாள் ஓடும். அதுக்கப்புறம் எனக்கு தேவையானது கேர் பின்னு, அப்புறம் வந்து பின்னு, இது மட்டும் இருந்தாலே போதும். ஸோ அது தேவையானது மட்டுமே எடுத்துக்கிட்டேன். கம்மல் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருந்தது. நிறைய பெரிய பெரிய கம்மல் இருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது பக்கத்துலேயே வந்து பாப்பாவுக்கு ரீத்து அந்த மாதிரி நிறைய இருந்தது. குங்குமம் அந்த மாதிரிலாம் இருந்தது.
ரீத்து பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் பாப்பா எதுவுமே வேண்டான்ட்டா.
இந்த கல்
வச்ச நெக்லஸ் வந்து தங்க மாதிரியே இருந்தது. சரி ஒரு தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும், நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இதோட ப்ரைஸை கேட்டு அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். அதனால அதை அங்கேயே வச்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே கொடுத்துட்டேன். சரி இந்த கல் வச்ச நெக்லஸ் இது வந்து ஓல்டு மாடலில் வந்து நிறைய லேடிஸ் வந்து போடுவாங்க. அட்டிகன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கழுத்தை ஒட்டி வந்து போடுவாங்க. அந்த மாடலும் இருந்தது. நிறைய வந்து கவரிங் ஜுவல்ஸும் இருந்தது. அப்படியே வந்து தங்கம் மாதிரியே இருந்தது. பார்க்குற சூப்பராக இருந்தது. இதுவுமே ரேட்டு கூட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது. சரி இதையுமே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாத்திர கடை இருந்தது. சரி அங்கேயும் ஒரு விசிட்டை போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தா ரைஸ் குக்கர் இருந்தது. ரைஸ் குக்கரை வந்து பார்த்தோம். என் ஃப்ரெண்டு வீட்டிலலாம் ரைஸ் குக்கரில் தான் வந்து ரைஸ் வந்து குக் பண்ணுவாங்க. அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து அந்த சைடு நான்ஸ்டிக்கில் வந்து நிறைய டவா அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி அதோட ரேட் என்னன்னு பார்ப்போம்னு பார்த்தா எல்லாமே த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. இது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு அந்த இடத்த விட்டு நான் வந்தாச்சு. அப்புறம் இந்த மிக்சியும் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது. ஆட் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்படியே வந்து அரைச்சிரும். நம்ம பிடிக்க வேண்டிய தேவையில்லை, கையை வந்து பிடிச்சிட்டே நிற்கணும்னு தேவையில்லை. நம்ம வாட்டில் போட்டு விட்டோம்னா அது வாட்டில் அரைச்சி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாடல் மிக்சிலாம் வந்து நிறையவே இருந்தது. சரி இந்த கல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூடியூப்பில் இந்த கல்லை தான் தோசை விட்றாங்களே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக எடுத்து பார்த்தோம்னா அந்த கல்லோட ரேட் வந்து டூ தௌசண்ட். சரி வச்ச இடத்துல அதை கொண்டு போய் அப்படியே வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த இடத்துல கொண்டு போய் நான் வச்சுட்டேன். என்னடா சும்மா சுற்றி மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன். இங்கே வந்து ரெண்டு சின்ன பிளேட் வந்து வாங்கினேன். ஃப்ரூட்ஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு பிளேட் வந்து வாங்கினேன். ஃபேன்சி ஸ்டோர்லேயும் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வந்து கையில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்தேன்.
பண்ணேன்.
அது வந்து எதுக்குன்னே தெரில. அதை ஓப்பனும் பண்ண முடியல. என்ன யூசேஜ், எதுக்காண்டி அதை வச்சுருக்காங்க என்னன்னே தெரில. சரி ரிஸ்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த இடத்துல வச்சிட்டேன். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன் ஓப்பன் பண்ணுறதுக்கு. சரி ஏதோ உடஞ்சிருச்சுன்னா அது நம்மளுக்கு வந்து இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல வச்சிட்டேன். அப்புறம் பிளேட்லாம் பார்த்தா செம வெயிட்டாக இருந்தது. இந்த மாதிரி வெயிட்டான பிளேட்டு தான் எங்கள் அம்மா எனக்கு எல்லாமே சீதனமாக கொடுத்தாங்க. அதை வந்து நான் வந்து ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பிளேட்டு தான் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு வந்து டிஃபன் பாக்ஸ் செக்ஷன் வந்தேன். பாப்பாவுக்கு ஏதாவது டிஃபன் பாக்ஸ் வாங்கலாமான்னு வந்தேன். ஆனால் நான் பெற்றது ரொம்ப நல்ல பிள்ளை. அவள் என்ன சொல்லிட்டா, எனக்கு வேண்டாமா, ஆல்ரெடி வீட்டில் டிஃபன் பாக்ஸ் இருக்குல்ல, அதனால வேண்டாம் அப்படின்ட்டா. ஓகே ரைட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த சைடு எல்லாம் எடுத்து அவள் காமிச்சிக்கிட்டு இருந்தா. இது எல்லாமே டிஃபன் பாக்ஸ் தான். அவள் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு நினச்சிட்டா. உடனே அவளை வந்து நான் உனக்கு கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து செக்ஷன் கூட்டு போய் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டு போனேன். அது தனி செக்ஷனாக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து செக்ஷன். இங்கே வந்து அவளுக்கு வந்து இந்த மாதிரி டைப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட மாட்டா. இதுனா ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிப்பா. இந்த மாதிரி டைப் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அவள் வந்து நான் எனக்கு பிடிச்சதான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே அவளுக்கு பிடிச்ச மாதிரி எப்போவுமே அவளுக்கு வந்து க்ரீன் கலர் தான் பிடிக்கும். ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா வந்து தூக்கிட்டா. ரொம்ப குட்டியாக இருந்தது. இதில் எப்படிமா பிஸ்கட்லாம் போட்டு கொண்டு போவேன்னா நான் வச்சுப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டா. இது ரேட்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
நெக்ஸ்ட்
வந்து கிஃப்ட் செக்ஷனுக்குள்ளே அப்படியே பூந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா மே லார்ட் அது வந்து பின்னாடி சரிஞ்சிருக்கும். அதை நான் தான் சரிச்சு விட்டுட்டேன். லைட்டாக டச் பண்ணால் அப்படியே பின்னாடி ஃபுல்லாக சரிஞ்சிருச்சு. முன்னாடி மட்டும் எடுத்து வச்சேன். அந்த அண்ணன் போதும் அப்படின்ட்டாங்க.
இந்த இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து லைட் எரியும் போல் அது வந்து பிளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த க மிரர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஆனால் இது வந்து கனெக்ட் இல்லாமல் இருந்தது. கிஃப்ட்லாம் நிறைய ஐட்டம்ஸ் வந்து சூப்பராகவே இருந்தது. என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து யாருக்குமே இந்த மாதிரி கிஃப்ட்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு எல்லாருமே வந்து யூசேஜாக இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். அந்த மாதிரி கிஃப்ட் தான் வந்து நான் எப்போவுமே வந்து எடுத்து கொடுப்பேன். ஆனால் இதில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இது யூசேஜ் கிடையாதுல்ல, அதனால வந்து நான் இந்த மாதிரி கொடுக்க மாட்டேன். இந்த கிஃப்ட் ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த சாண்ட் வந்து திருப்பி வச்சா மறுபடியும் முதல்ல இருந்து விழுது, பார்க்கவே சூப்பராக இருந்தது. நான் கையில் வந்து ஒரு பார்பி பொம்மை வச்சுருந்தேன். சரி இதை வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே ரேட்டை பார்த்தா செவன் ஹண்ட்ரட் அப்படியே நான் எடுத்த இடத்துல வச்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கெலாம் வந்து டாய்ஸ் இருந்தது. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே இருந்தது. அதில் பாப்பா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டாய்ஸ் வந்து செலக்ட் பண்ணா.
பாப்பா
பாப்பாவோட ஆசை இதுதான், கேஎஃப்சி சிக்கன் வந்து சாப்பிடணும்னு சொல்லி இது ஒரு வாட்டி தான் வாங்கி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கோம் கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்றதுக்காண்டி. அவள் ரொம்ப பசிக்கு பசிக்குன்னு சொன்னா, அதனால கீழே கூட்டு வந்தாச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மேடம் அதனால லைட்டாக கோவம் வந்துட்டு, என்னம்மா இன்னும் நம்மளுக்கு மட்டும் தரவே மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டியில் வந்து ஒரு ஆஃபர் இருந்தது. ஒரு பதினாறு பீஸ் வந்து சிக்கன் கொடுப்பாங்க. பெப்சி வந்து ஒரு மூணு டம்ளரில் கொடுப்பாங்க. அது போக மைனஸ் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை தான் வந்து ஆர்டர் பண்ணோம். நிறைய பீஸ் வந்து சிக்கன் இருந்தது. கேஎஃப்சியில் இந்த மாதிரி ஆஃபர் வந்து நிறைய போகும். அப்பப்போ வந்து ஆஃபர் போகும். அதில் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது மூணு பேருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து போதுமானதாக இருந்தது. அது போக மைனஸ் வந்து பாப்பா விரும்பி சாப்பிடுவா. அதனால் அடிஷ்னலாக வந்து நான் ரெண்டு மைனஸ் வாங்கிட்டேன். ஆனால் அது மட்டும் இங்கே ரொம்ப காஸ்ட்லி. மைனஸ் வந்து முப்பத்தி மூணு ரூபா. ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது.
சாப்
சாப்பிட்டுட்டு அங்கே நாங்கள் மறுபடியுமே பர்ச்சேஸ் பண்ண போனோம். தேர்ட் ஃப்ளோரில் வந்து செப்பல் அந்த மாதிரிலாம் இருக்குது. செப்பல்லாம் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு டிஷர்ட் அந்த மாதிரிலாம் ஆஃபரில் நான் எடுத்தேன். அதெல்லாம் வந்து கவர் பண்ண முடியல. ஏன்னா மொபைல் ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை. அதனால் என்னால் வந்து கவர் பண்ண முடியல. ஃபோர்த் ஃப்ளோரில் வந்து கேம்ஸ் நிறையா இருக்குது சில்ட்ரன்ஸுக்கு. அதை நான் இன்னுமே போய் பார்க்கல. இப்போ போயிட்டா வந்து நிறைய செலவாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அவளை கூட்டே போகலை. அந்த பக்கம் கூட்டு போகாமல் அப்படியே கூட்டு வந்துட்டேன்.
மறுபடியும்.
பாப்பாவை நல்லா ஏமாற்றிட்டேன். அங்கே கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நான் கூட்டே போகலை. நெக்ஸ்ட் டைம் டைம் கிடச்சா கண்டிப்பாக அதுக்குன்னு கொஞ்சம் பைசா சேர்த்து நான் பாப்பாவை மேலே கூட்டு போய் அவளை ப்ளே பண்ண வைக்கணும். இதுதான் என்னோட ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.